இந்த தில்லை காளியம்மன் ஆலயம் கடந்த பத்தாண்டுகளாக சீர சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இங்கு என்ன சிறப்பான பலன் கேட்டீங்கன்னா, ராகு திசை கேது திசை உள்ளவங்க நீங்க சிறப்பா வந்து ராகு திசை உள்ளவங்க அம்மன் கோயில் அம்மன் கோயில் பின்புறத்தில் உள்ள கனகதுர்க்கைக்கு ஞாயிற்றுக்கிழமை விளக்கு போட்டால் சிறப்பா இருக்கும். அடுத்தது நம் வாழ்க்கையில் தொல்லை கொடுத்து கொண்டிருக்கின்ற கேது பகவான் திசை நடப்பவர்கள் நிச்சயமாக ஞாயிற்றுக்கிழமை என்று நாலரை ஆறு விளக்கு போட்டு சிறப்பை பெறலாம். இந்த ஆலயத்தில் பக்கத்து கிராமம் மட்டும் அல்லாமல் அனைத்து ஊர்களும், தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து ஊர்களும் வந்து சிறப்பான பலன் அடைகிறார்கள் என்பது உறுதி. சிதம்பரம் தில்லைக்காலை அடுத்தது இந்த மேட்டுக்குப்பத்தில் அமைந்துள்ளது. இதுல பாருங்க, நமக்கு வலதுபுறம் விநாயகர் பெருமான், இடதுபுறம் வள்ளி தெய்வான் முருகப் பெருமான் அமர்ந்திருக்கிறார். அடுத்தது ராகு பகவான் உண்டு, பைரவர், பின்புறம் சப்த கன்னிகள், திருமண தோஷம், ராகு கேது தோஷம் உள்ள அனைத்தும் நீங்குபவர்கள். இங்க உள்ள விவரத்தை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நவகிரகங்கள் இல்லை, ஏனென்றால் இந்த அம்பாளே அனைத்து தோஷத்திலையும் போக்குவதால் இங்கு நவகிரக தோஷம் உள்ளவங்க வந்து சிறப்படையலாம். அடுத்தது சிறப்பாக கேது திசை, கேது புத்தி, கேது அந்தரம் உள்ளவர்கள் இந்த ஆலயத்தில் வந்து அம்பா அம்பாளை நான் நான் ராகு காலத்தில் வழிபட்டு சிறப்பை பெறலாம் என்பது நன்றி, வணக்கம்.
ஓடி வராங்க. ஓடி வரக்கூடிய வேளையிலே துறவனத்துல என்ன இருக்கும்? அம்மா நீ பத்த பிணம் தெரியும் என் பத்தினியா வர வழி.
நீ கங்காங்கி சேலை கட்டி
பக்கத்திலே கூட கண்டாங்கி சேலை கட்டி
ஓடியா பக்கத்திலே கூடை வச்சு கங்காங்கி சேலை கட்டி.
மல்லிகையார் ஊஞ்சல் கட்டி மாதாவை உறங்க வைத்து மல்லிகையார் ஊஞ்சல் செய்து மாதாவை உறங்க செய்ய அடியே கும்மிய கொட்டுங்கம்மா, பறந்து கும்மிய கொட்டுங்கம்மா. அந்த வேப்ப மரத்தையும் போடுங்கம்மா, நல்ல வெத்தலகா மர வீசுங்கம்மா. வேப்ப மரத்தையும் போடுங்கம்மா, நல்ல வெத்தலை கம்பைய வீசுங்கம்மா. வேப்ப மரத்தையும் போடுங்கம்மா, நல்ல
வாருங்கம்மா.
அம்மா உனக்கு மஞ்சள் நீரால் ஆலம்மம்மா மகராசி.